யப்பா முருகா உன் சக்தியே தனி. பேய் மழை வெள்ளத்திலும் திருச்செந்தூர் கோவில் செய்த அதிசயம் உண்மை வீடியோ. கடந்த டிசம்பர் 16, 17 மற்றும் 18 ஆகிய 3 தினங்களிலும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் குமரிக்கடலின் கீழடுக்கு சுழற்சி காரணமாக கனமழை பொழிந்தது. இந்த முறை பொழிந்த மழையானது இதுவரை தென் தமிழகங்களில் கடந்த முறைகளில் பொழியவில்லை என்றும், ஒரு ஆண்டு முழுவதும் பெய்ய வேண்டிய மழையின் அளவை விட தூத்துக்குடியில் அதிக அளவிலான மழை பதிவாகியுள்ளது என்றும் கூறப்பட்டது. மேலும் இப்பகுதியில் புயல் ஏற்படவில்லை, குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் இல்லை. ஆனால் ஒரு புயல் சுழற்சியில் இருந்து பெய்யும் மழையின் அளவை விட அதிக மழை தூத்துக்குடியில் பெய்துள்ளதாகவும், 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தூத்துக்குடி பகுதியில் நடைபெறும் நிகழ்வாகவும் இது கருதப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் சமவெளி பகுதிகளில் 24 மணி நேரத்தில் பெய்த மழையின் அதிகபட்ச பதிவாகவும் தூத்துக்குடி பகுதியில் பெய்த மழையின் பதிவு பதியப்பட்டுள்ளதாக தனியார் வெதர்மேன் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி திருச்செந்தூர் பகுதி தனி தீவு போல் மழை வெள்ளத்தை சூழ்ந்திருப்பதாக கூறப்பட்டது. மேலும் மழை பாதிப்பால் பெரும்பாலான சாலை பகுதிகள் சேதமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக திருச்செந்தூர் பகுதிக்கு செல்லக்கூடிய அனைத்து பாதைகளும் துண்டிக்கப்படும் வகையில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், சுப்பிரமணிய சுவாமி கோவில் தனி தீவில் அமைந்திருப்பது போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருப்பதாகவும் செய்திகள் வெளியானது. திருக்கோவிலை சுற்றியும் கோவில் வளாகம் முழுவதும் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் பக்தர்கள் கடும் அவதியுற்றனர். மின்சாரமும் இல்லாமல் உணவும் இல்லாமல் வெளியூரில் இருந்து வந்து முருகனை தரிசிக்க வந்த பக்தர்கள் அனைவரும் கோவிலுக்குள்ளே மாட்டி தவித்தனர். இதனால் அப்பகுதி மக்கள் அவர்களுக்கு தேவையான உணவுகளை வழங்கி உதவி புரிந்துள்ளனர். ஆனால் தற்போது மழை நின்று இயல்பு நிலைக்கு தூத்துக்குடி மாவட்டம் திரும்பி வருவதால் சேதமடைந்த சாலை பணத்தையும் சீரமைக்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. இருப்பினும் பணிகள் அனைத்தும் நிறைவு பெற குறைந்தபட்சம் 15 நாட்களாவது ஆகும் என்றும் கூறப்படுகிறது. 1000 வருடங்களுக்கு ஒருமுறை நடைபெறும் மழை பாதிப்பை போன்ற நிகழ்வு தற்போது நடைபெற்று உள்ளது. இருப்பினும் கடலோரம் அமைந்துள்ள திருச்செந்தூர் கோவில் எந்த சேதமும் அடையாமல் அப்படியே திடமாய் இருப்பது முருகன் பக்தர் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் திருச்செந்தூர் கோவில் மழை பாதிப்பில் சேதமடையாததற்கு காரணங்களாக பல வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகிறது. அதில் குறிப்பாக திருச்செந்தூர் முருகர் அமைந்திருக்கும் மூலஸ்தானத்திற்கு பின்புறத்தில் ஒரு குறுகலான சுரங்கப்பாதை போன்ற ஒரு பாதை சென்று கொண்டிருக்கிறது. அந்த பாதையின் இறுதியில் பஞ்சலிங்கங்கள் அமைந்துள்ளது. முருகதி, அப்ஸ், தேஜு, வாயு, ஆகாசம் என்ற பஞ்சபூதங்களும் பஞ்சலிங்கங்களாக அமைந்துள்ளது. மேலும் முருகனுக்கே பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும் நேரத்தில் பஞ்சபூதங்கள் ஆகியவை பஞ்சலிங்கங்களை லிங்கங்கள் அமைந்திருக்கும் பகுதிக்கு பின்புறத்தில் உள்ள குகையின் மேலே உள்ள துவாரத்தின் வழியாக தனக்குத்தானே சர்ப்ப வடிவத்தில் பூஜை செய்து கொள்வதாகவும், இந்த குகை மற்ற எந்த கோவில்களிலும் இல்லாத வகையில் இயற்கையாகவே பஞ்சலிங்கத்திற்கும் மேலே அமைந்துள்ளது என்றும் அந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ளது.
திருச்செந்தூர் பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பஞ்சலிங்க சுவாமியை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு எல்லாரும் தரிசனம் பண்ணுங்க. இதான் மூலஸ்தானத்துக்கு பின்னாடி சுவாமியோடைய இது இருக்க இடம். பஞ்சலிங்கத்துக்கு வந்தாச்சு. மூலஸ்தானம் எடுக்கக்கூடாது, சுவாமியை எடுக்கக்கூடாது பஞ்சலிங்கத்தை. அதனால கீழே பிரபையோட காமிக்க. ரைட்டு. இந்த பஞ்சலிங்கத்தையோடைய மகத்துவம் என்ன அப்படின்னா, இங்க 5 லிங்கம் இருக்கு. அந்த 5 லிங்கத்தை நம்ம அதை பார்க்க கூடாதுங்கிறதுனால நேரடியா வந்து பாருங்க, போட்டோ எடுக்கக்கூடாதுங்கிறதுனால சொல்றேன். இந்த இடத்துல வந்து முதல் லிங்கம் வந்து நிருத்தி, ரெண்டாவது லிங்கம் நிருத்தி, அப்சு, தேஜு, வாயு, ஆகாசம்னு பஞ்சபூதங்களே இங்க பஞ்சலிங்கமா இருக்கார். இந்த பஞ்சலிங்கத்தை யார் நித்தியப்படியும் பூஜை பண்றதுன்னா அந்த இடம் போய் காமிக்கிறேன். பஞ்சலிங்கத்துக்கு பின்னாடி இன்னொரு குகை இருக்கு, அந்த குகையை காமிக்கிறேன். இங்க பாருங்க, மெதுவா பாருங்கன்னா மேல துவாரம் தெரியுது பாருங்க. அந்த துவார வழியாதான் நித்தியப்படியுமே பஞ்சலிங்கத்தை சுவாமிக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கிறதுனால சுவாமியே தனக்கு தானே இங்க பூஜை பண்ணியிருக்கிறார். இங்க வந்து மனிதர்களால் பூஜை கிடையாது. இந்த இடத்துல வந்து முதல் காலத்துல தேவேந்திரன் சர்ப்பரூபமாகவும், ரெண்டாவது ஜாமத்துல இந்திராணி சர்ப்பரூபமாகவும், மூன்றாவது ஜாமத்துல பிரம்மதேவர் சர்ப்பரூபமாகவும், நான்காவது ஜாமத்துல நந்திதேவர் சர்ப்பரூபமாகவும் பூஜை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அபூர்வமான லிங்கம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய குகை இருக்கு மேல. இந்த குகை பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே எல்லா கோவிலுமே ஸ்டோன் ராக்கு, கருங்கல்லால் கட்டப்பட்டது அல்லது கருங்கல்லால உருவானது சொல்லலாம். ஆனா வேர்ல்டுலயே நேச்சுரல் ஆஃப் டெம்பிள்னா இந்த கோவில் ஒண்ணுதான், திருச்செந்தூர் கோவில். பஞ்சலிங்கத்துக்கு மேல ஒரு பெரிய குகை இருக்கு, யாரும் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. அதை தான் உங்களுக்கு நான் இப்ப காமிக்கிறேன் பாருங்க.
இது மட்டுமல்லாமல் கடந்த 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியின் போதும் இந்த தளம் எந்த பாதிப்பையும் இன்றி நிலைத்து நின்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தளத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் நிலைத்து நிற்பதற்கு இந்த பஞ்சபூதங்களும் தான் ரகசியங்களா எனவும், இதுதான் திருச்செந்தூர் ரகசியங்களா எனவும் இணையத்தில் பல சந்தேகங்கள் முன்வைக்கப்படுகிறது.